அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிற நம்மின் மீதும் நமது குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி 1447வது ஆண்டின் அரபு புத்தாண்டினுடைய முதல் நாளில் நாம் பரக்கத்தான இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து இன்றோடு 1446 ஆண்டுகள் பூர்த்தியாகிறது. இந்த புத்தாண்டில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிடத்திலே நாம் அதிகம் அதிகம் துஆ செய்கிறோம். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆண்டை நம் எல்லோருக்கும் சிறந்த ஆண்டாக ஆக்கி தந்தருள்வானாக. குறிப்பாக உலக அரங்கில் முஸ்லிம் சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற அச்சுறுத்தல்களை நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் முஸ்லிம் சமூகத்திற்கு தந்தருள்வானாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். தொடர்ந்து துஆ செய்ய வேண்டிய கடமையும் நமக்கு உண்டு. இந்த ஹிஜ்ரி புத்தாண்டினுடைய ஆரம்பத்தில் ஹிஜ்ரி ஏன் துவக்கப்பட்டது, இந்த ஆண்டு கணக்குகள் ஏன் துவக்கப்பட்டது, யாரால் துவக்கப்பட்டது என்பதையெல்லாம் ஓரளவு நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு 6 வருடங்கள் கழித்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் ஹிஜ்ரி 17, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரத் செய்து 17வது ஆண்டில், அதுவரைக்கும் ஹிஜ்ரி கணக்கு இருந்ததில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் இஸ்லாம் மிக வேகமாக உயர்ந்தது. ஏராளமான மக்கள் இந்த மார்க்கத்தினுடைய வளையத்திற்குள் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். பெரும் பெரும் ஊர்கள் எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி படையெடுத்து வந்தது.
மதீனாவிற்கு மேற்கிலே சிரியாவின் பக்கம் மட்டும் சுமார் 700 கிலோமீட்டர் அளவிற்கு முஸ்லிம்களுடைய கைகளுக்குள்ளாக வந்துவிட்டது. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பெரிய அளவிலே அது விரிவடைந்த போது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய நிர்வாகம் சார்ந்த விஷயங்களுக்காக, சீர்திருத்தங்களுக்காக வேண்டி தேதிகள், கடிதங்கள் அனுப்புகிற போது தேதி குறிப்பிடப்பட வேண்டும். எந்த ஒரு காரியங்களும் அது நடைபெறுகிற போது அல்லது திட்டமிடுகிற போது தேதிகள் குறிக்கப்பட வேண்டும். எனவே நமக்கென்று ஒரு காலக்கணக்கு வேண்டும் என்கிற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த திட்டத்தில் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களுடைய தலைமையில் நடந்த கூட்டத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரத் செய்த இந்த ஆண்டை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜ்ரத் செய்த இந்த ஆண்டை நாம் ஆண்டு கணக்கிற்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற ஆலோசனை முன்வைக்கப்பட்டது. ஏராளமான சஹாபாக்கள் பல கருத்துக்கள் சொன்னார்கள். மக்கா வெற்றியை நாம் நம்முடைய ஆண்டு கணக்கிற்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார்கள். பெருமானாருடைய பிறப்பை நாம் ஆண்டுக்காக எடுத்துக்கொள்ளலாம் என்றார்கள். சில சஹாபாக்கள் பெருமானாருடைய வஃபாத்தின் ஆண்டை நாம் கணக்கிற்காக எடுத்துக்கொள்ளலாம் என்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்திற்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். பெருமானார் ஹிஜ்ரத் செய்த அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து ஹிஜ்ரி ஆண்டு கணக்கிடப்படுகிறது என்று முடிவு செய்யப்பட்டது. சரி, எந்த மாதத்தில் அரபு மாதத்தை துவக்குவது? அதற்கென்று ஒரு தனி மஷூரா நடைபெற்றது. சில சஹாபாக்கள் பெருமானார் பிறந்த ரபியுல் அவ்வலை முதல் மாதமாக வைக்கலாம் என்றார்கள். பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், முஹர்ரம் மாதத்தை அரபு மாதத்தினுடைய முதல் மாதமாக நாம் வைக்கலாம். காரணம், ஹாஜிகள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றுவிட்டு அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு பெரும்பாலும் வந்து சேருகிற மாதம் முஹர்ரம் மாதம் என்கிற காரணத்தினால் முஹர்ரம் மாதத்தை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கிற உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்து மட்டுமல்ல, பெருமானாருடைய வருகைக்கு முன்னாலேயே முஹர்ரம் மாதத்திற்கு என்று மக்களிடத்தில் தனி மரியாதை இருந்தது. எனவே அதே அடிப்படையாக வைத்து நாம் முதல் மாதமாக கணக்கிட்டுக் கொள்ளலாம் என்கிற உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதிலிருந்துதான் முஹர்ரம் மாதம் முதல் மாதமாகவும், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த ஆண்டை ஹிஜ்ரியினுடைய முதல் ஆண்டாக கணக்கிட்டு சுமார் 1446 ஆண்டுகளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இதனுடைய பின்னணியில் ஏராளமான கோணங்களை நாம் பார்க்க முடியும். பெருமானாருடைய ஹிஜ்ரத் நபி அவர்களுடைய தாவத்தினுடைய பணிக்கு, பெருமானாருடைய அழைப்பு பணிக்கு, நுபுவத்தினுடைய பணிக்கு பெரும் திருப்புமுனையாக அமைந்த நிகழ்வு ஹிஜ்ரத்தினுடைய நிகழ்வு. ஏராளமான செய்திகளை சொல்லலாம். ஆனால் ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய களம் வேறு விதமாக மாறியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் இந்த ஷரீஅத்தினுடைய பெரும்பாலான மார்க்கத்தினுடைய உள் விவகாரங்கள் சம்பந்தப்பட்ட சட்டங்கள் குர்ஆனுடைய ஆயத்தாக இறக்கி தரப்பட்டது. மக்காவில் இருந்தவரை பெரிய அளவிற்கு தொழுகையின் மீது, நோன்பு, ஹஜ் உள்ளிட்ட காரியங்கள் மீது பெரிய சட்டங்கள் இறக்கப்படவில்லை. பெருமானார் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகுதான் ஷரீஅத்தினுடைய சட்டங்களை அல்லாஹ் மிக வேகமாக இறக்கி வைக்க ஆரம்பித்தான். ஷரீஅத்தை அல்லாஹ் மதீனாவில் வைத்துத்தான் பூர்த்தி செய்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அவர்களுடைய இந்த மார்க்க பணிக்கு பெருமானாருக்கு ஹிஜ்ரத் பெரும் திருப்புமுனையாக அமைந்தது. அதுவரைக்கும் அடிமைகளாக வாழ்ந்த முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு பெரும் அரசியல் களம் ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் கிடைத்தது. அதுவரைக்கும் அடிமை சமூகமாக வாழ்ந்த முஸ்லிம் சமூகம் ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் அவர்கள் சுதந்திரமானவர்களாக நடமாட ஆரம்பித்தார்கள். இப்படி ஏராளமான செய்திகளை ஹிஜ்ரத்தினுடைய பின்னணியிலே நாம் பேச முடியும். இந்த உலகத்தில் ஹிஜ்ரத் எப்படி அமைந்தது என்கிற பெருமானாருடைய அந்த திட்டம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த பயண திட்டம் எப்படி திட்டமிட வேண்டும் என்பதற்கு ஒரு பெரும் பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் போகிற போது மக்காவாசிகள் காஃபிர்களாக இருந்தாலும் அமானிதத்தின் விஷயத்தில் பெருமானார் நடந்து கொண்ட உயர்ந்த அணுகுமுறை இந்த சமூகத்திற்கான பெரிய பாடம். இப்படி ஏராளமான தலைப்புகளில் ஹிஜ்ரத்தை சுற்றி நாம் பேச முடியும் என்றாலும் ஹிஜ்ரத் அது ஏன் நடந்தது என்பதற்கான காரணத்தை பற்றியும் இந்த சமூகம் கொஞ்சம் கூடுதலாக அவதானிக்க வேண்டியது இருக்கிறது. ஹிஜ்ரத் ஏன் நடந்தது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை சஹாபாக்களும் தாங்கள் பிறந்த, தாங்கள் சம்பாதித்த தங்களுடைய சொத்து சுகங்கள் அதற்கு சொந்தமாய் அமைந்திருக்கிற மக்காவை விட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களும் மதீனாவிற்கு புலம்பெயர்வதற்கான காரணம் என்ன என்பதற்கு பின்னால் ஈமான் என்கிற அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து வேறு எதுவும் இருக்க முடியாது. ஹிஜ்ரத்திற்கான முதல் அடிப்படை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த ஈமான். அந்த ஈமானுக்காக வேண்டி மட்டும்தான் ஹிஜ்ரத் நடந்ததே ஒழிய, அந்த ஈமானுக்காக வேண்டி மட்டும்தான் தங்களுடைய வாழ்வின் எல்லா சுகங்களையும் சஹாபாக்கள் தியாகங்கள் செய்தார்களே ஒழிய, வேறு எந்த நோக்கத்திற்காக வேண்டியும் அவர்கள் தாங்கள் பெற்றெடுக்கப்பட்ட, தாங்கள் பிறந்த மக்காவை அவர்கள் விடவில்லை. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அப்படி இந்த ஈமான் பெருமானாரிடத்தில் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்திற்குரியதாக இருந்தது, சஹாபாக்களிடத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்திற்குரியதாக இருந்தது.
அவர்கள் தங்களுடைய கல்பில் ஈமானின் மீது எவ்வளவு மஹப்பத்து இருந்திருந்தால் அவர்கள் தங்களுடைய சொந்த ஊரை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர்கள் மதீனாவிற்கு வெறும் கையோடு வந்திருப்பார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் தாங்கள் கொண்டிருந்த அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த ஈமானுக்காக வேண்டி அவர்கள் கொடுத்த விலை சாதாரணமானதல்ல. நாம் இன்னைக்கு முஸ்லீமாக இருக்கிறோம் என்று சொன்னால், நம் பெற்றோர்கள் முஸ்லீமாக இருந்தார்கள், நம்முடைய பாட்டனார் முஸ்லீம்களாக இருந்தார்கள், மூதாதையர்கள் முஸ்லீம்களாக இருந்தார்கள். எனவே நாமும் முஸ்லீமாக பிறந்திருக்கிறோம், முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான முயற்சியும் செய்யாமல், அவனிடத்தில் இது சம்பந்தமாய் எந்த கோரிக்கையும் வைக்காமல், அல்லாஹ் ஈமான் என்கிற இஸ்லாம் என்கிற உயர்ந்த அருட்கொடையை இந்த சமூகத்திற்கு தந்தான். எத்தனையோ நபிமார்கள் வரலாற்றிலே வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தில் நாமும் ஒரு சராசரி மனிதனாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படாத எந்த நபிமார்களும் இல்லை. உலகத்தில் ஏராளமான நபிமார்கள் துஆ செய்தார்கள், ரப்பே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தினர்களில் ஒருவராய் வாழ்வதற்கு நான் பாக்கியம் கொடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ் அதை விட பெரிய பணியை நபிமார்களுக்கு வைத்திருந்ததனால் யாருடைய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் துஆவை அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். மீண்டும் வருவார்கள் இந்த உலகத்தில், நபியாக அல்ல, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஓர் உம்மத்தினுடைய சராசரி மனிதராகவே அவர்கள் வருவார்கள். அவர்களுக்கென்று சில பணிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பணிகளை அவர்கள் செய்து முடிப்பார்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அருகாமையில் அவர்கள் அடங்கப்படுவதற்கு இன்னமும் ஒரு இடம் காலியாக இருக்கிறது என்பதை வரலாற்றிலே நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். எனவே எல்லா நபிமார்களும் வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட சமூகம் இது, இந்த உம்மத் இது. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா எந்த விதமான துஆவும் இல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தினர்களாய் நம்மை பிறக்க வைத்தது அவன் நம் மீது செய்த உபகாரம் என்பதை தாண்டி ஒரு முஸ்லீமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதுதான் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற அருட்கொடைகளில் பெரிய அருட்கொடை. ஈமானை தந்திருக்கிறான், அதுதான் பெரிய அருட்கொடை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பலமுறை நாம் நினைவுபடுத்தி இருக்கிறோம். ஈமானுக்கு பிறகு ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற உபகாரங்களில் நிஅமத்துகளில் சிறந்தது ஆரோக்கியம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாருடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும். ஈமானுக்கு பிறகு முதல் நிஅமத் ஆரோக்கியம் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு வழங்கப்படுகிற ஆரோக்கியம் உள்ளிட்ட எல்லா நிஅமத்துகளை காட்டிலும் முதல்ல அவனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற நிஅமத் என்பது, அருட்கொடை என்பது அவன் முஸ்லீமாக இருப்பது. கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, முஸ்லீமாக நாம வாழுகிறது சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹ்வினுடைய கலிமாவை ஏற்றுக்கொண்டு வாழ்வது சாதாரணமான விஷயம் அல்ல. இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா.
நாயகமே, நீங்கள் விரும்பியவர்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்து விட முடியாது என்கிறான் அல்லாஹ். நீங்கள் விரும்பியவர்களுக்கெல்லாம் ஈமானை கொடுத்து விட முடியாது நாயகமே. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு ஹிதாயத்தை தருகிறான். நமக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை தந்திருக்கிறான் என்று சொன்னால், நமக்கு அல்லாஹ் ஈமானை தந்திருக்கிறான் என்று சொன்னால், நாம் எவ்வளவு பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள் என்பதை யோசிக்க வேண்டும். மறுபுறத்தில் நாம் யோசித்து பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய மறுமை வெற்றிக்காக பெருமானார் நிர்ணயித்த ஒரே வரையறை ஈமானை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. ஒரே வரையறை ஈமான். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு தஹலல் ஜன்னா. லா இலாஹ இல்லல்லாஹ்னு ஒருத்தன் மனப்பூர்வமா சொல்லிட்டானா அவன் சொர்க்கத்துக்கு போயிருவான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடத்திலே கேட்டார்கள், நாயகமே, வயின் ஸனா வயின் சரக், அவன் விபச்சாரம் செய்கிறான் அல்லது திருடினான், அப்படி இருந்தாலும் அவன் சொர்க்கத்துக்கு போயிருவானா? வயின் ஸனா வயின் சரக், அவன் சொர்க்கத்துக்கு போயிருவான், அவன் திருடினாலும் சரி விபச்சாரம் செய்தாலும் சரி. மீண்டும் கேட்டார்கள், திருடினாலும் விபச்சாரம் செய்தாலுமா? ஆம், அவன் அப்படி செய்தாலும் சொர்க்கத்திற்கு போய்விடுவான். மூன்று முறை கேட்டார்கள், மூன்று முறை பெருமானார் இந்த பதிலை சொன்னார்கள். நான்காவது முறை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபோது, அபூதர்ரே, நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஈமான் கொண்ட ஒவ்வொரு நபரும் அவர் சுவனத்திற்குள்ளே நுழைந்தே தீர்வார் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, சொர்க்கத்துக்கு போறதுக்கான முதல் பாஸ் என்பது ஒரு மனிதனுடைய ஈமான். நாம் ரப்பிடத்திலே கேட்கவில்லை இந்த ஈமானை, இதற்காக எந்த உழைப்பும் முயற்சியும் நாம் செய்யவில்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு தூக்கி தந்திருக்கிறான், நாம் கேட்காமலேயே கொடுத்திருக்கிறான். ஆனால் நம்முடைய முன்னோர்களான சஹாபாக்கள் இந்த ஈமானை அடைந்து கொள்வதற்கு அவர்கள் கொடுத்த விலை கொஞ்சம் நஞ்சம் அல்ல. வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் இந்த ஈமானுக்காக வேண்டி அவர்கள் செய்த தியாகங்கள். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீமாகிவிட்டார் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி சுடுமணலில் அவர்கள் போடப்பட்டு, பாலைவன மண்ணிலே போடப்பட்டு, அவர்களுடைய நெஞ்சின் மீது பாறாங்கல்லை எடுத்து வைத்து விடுவார்கள். பிலாலே, உனக்கு சிறந்த வாழ்க்கை காத்திருக்கிறது, சிறந்த வாழ்க்கை காத்திருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த ஈமானை மட்டும் நீ விட்டுரு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் ஒரு காலமும் அந்த ஏகத்துவத்தை நான் விட மாட்டேன், நான் ஈமானை விட மாட்டேன், அஹத் அஹத் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சொன்னது மட்டுமல்ல, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி சொன்னதாகவும் சில வரலாற்றிலே வருகிறது. அஹத் என்கிற வார்த்தையை சொல்லுகிற போது உங்கள் மீது உங்களுக்கு கோபம் கொப்பளிக்கிறது, என்னை கடுமையாக நீங்கள் சித்திரவதை செய்கிறீர்கள். ஒருவேளை அஹதை விட இன்னொரு வார்த்தை உங்களை கோபமூட்டும் என்று சொன்னால் நான் அந்த வார்த்தையும் சொல்லுவேன் என்றார்கள் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஈமானை விட்டு கொடுக்கிறார். சில சஹாபாக்கள் நெருப்பு கங்குகள் பரத்தி வைக்கப்பட்டு அதன் மீது படுக்க வைக்கப்பட்டு பாறாங்கல் வைக்கப்பட்டார்கள். வரலாற்றில் வருகிறது, அவர்களுடைய உடலிலிருந்து ஓடுகிற அந்த இரத்தம் அந்த கங்குகளை எல்லாம் அப்படியே அணைத்து விடும். ஏராளமான சஹாபாக்களுடைய இடுப்பு பகுதியில் இருந்த அந்த காயங்கள், அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சமூகத்தில் ஈமானை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக முதன் முதலாக கொலை செய்யப்பட்ட சஹாபி. இரு கால்களிலேயும் இரண்டு கயிறுகளை கட்டி, இரண்டு ஒட்டகங்களில் இரு துருவங்களில் கட்டி வைத்து, வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் இரண்டு ஒட்டகங்களை எதிரெதிர் முனைகளில் அவர்கள் ஓட்டுவார்கள். அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடல் இரண்டாக பிளந்தவர்கள் வஃபாத்தானார்கள் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். எத்தனையோ சஹாபாக்கள் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததற்கான காரணம் அதனுடைய பின்னணியில் ஈமானை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. மக்காவில் சொந்த வீடு இருந்தது, மக்காவில் தான் அவர்களுடைய பிழைப்பு, மக்காவில் தான் அவர்கள் சொத்து பத்துக்கள் சேர்த்து வைத்திருந்தார்கள். எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உடுத்திய ஆடையோடு அவர்கள் மதீனாவிற்கு போனார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு. என்ன காரணம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த கலிமாவோடு நாம் வாழ வேண்டும், அதற்கு ஒரு நல்ல களம் வேண்டும். மக்காவில் அது வாழ்றதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லை. பெருமானாரை அச்சுறுத்தி கொண்டிருந்தார்கள். முஹம்மதே, உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், என்ன வேணும்? ஏன் எங்களுக்குள்ள நீங்கள் இப்படி பிரிவினையை உண்டு பண்ணுகிறீர்கள்? ஏன் புது ஒரு மார்க்கத்தை எங்கள் சமூகத்திற்கு கொண்டு வந்து குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் எங்களுடைய லாத் உஸ்ஸாவை, எங்களுடைய கடவுள்களை எல்லாம் நீங்கள் விடச் சொல்லுகிறீர்கள்? நீங்கள் எப்பேற்பட்ட மனிதர் என்று எங்களுக்கு தெரியும். தயவு செய்து இந்த அழைப்பு பணியை விட்டு விடுங்கள். உங்களுக்கு பெண் வேண்டுமா தருகிறோம், சொத்துக்கள் வேண்டுமா தருகிறோம், என்னென்ன சுகங்கள் வேண்டுமோ எல்லாவற்றையும் தருகிறோம். நீங்கள் ஈமானை மட்டும் நீங்கள் அந்த அழைப்பு பணியை விட்டு விடுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனது வயது என்னுடைய ஒரு கரத்தில் நீங்கள் சூரியனையும் இன்னொரு கரத்தில் சந்திரனையும் தந்தாலும் கூட நான் இந்த ஈமானை விடமாட்டேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அழைப்பு பணியை நான் விடமாட்டேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ சஹாபாக்கள் கட்டி வைத்து அடிக்கப்பட்டார்கள். பல சஹாபாக்கள் தங்களுடைய உயிரை அந்த ஈமானுக்கு விலையாக அவர்கள் கொடுத்தார்கள். சில சஹாபாக்கள் மக்காவினுடைய பெரும் பெரும் கோடீஸ்வரர், பெரும் கோடீஸ்வரர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிற்கு வந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்த திறமையை கொண்டு மீண்டும் கோடீஸ்வரராக அவர் மாறினார். ஆனால் ஒரு பைசா கையில இல்லாமல் மக்காவில் இருந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மதீனாவிற்கு புறப்பட்டு வந்த சஹாபி. இன்னொரு சஹாபி மக்காவில பெரிய பணக்காரராக வாழ்ந்த நபர், எத்தனையோ வீடுகள் அவருக்கு உண்டு, மக்காவிலே ஏராளமான நிலங்கள் அவருக்கு சொந்தமானது. உஹதினுடைய போர்க்களத்தில் அந்த சஹாபி கொல்லப்படுகிறார். கஃன் போடுவதற்கு துணி போதவில்லை. முகத்தை மறைத்தால் கால் தெரிகிறது, காலை மறைத்தால் முகம் தெரிகிறது. இந்த காட்சியை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். எப்படி வாழ்ந்த மனுஷன் மக்காவுல, எப்பேற்பட்ட உயர்ந்த செல்வத்தின் மீது புரண்டவர். இன்னைக்கு அவருடைய ஜனாசா அவருடைய உடலுக்கு பத்தவில்லை என்று சொன்னால் தங்களுக்கு இப்படி ஒரு நிலையை சஹாபாக்கள் ஏற்படுத்தி கொண்டதற்கான பின்னணியில் அவர்கள் கொண்டிருந்த ஈமானை தவிர்த்து வேறு எதுவும் இல்லை. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நாம் நம்முடைய ரப்பை கொண்டு, நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு, அவ்விருவர்களும் இந்த சமூகத்திற்கு என்னென்ன ஞானங்களையும் மறைவான விஷயங்களையும் ஈமான் கொள்ளச் சொன்னார்களோ இதையெல்லாம் கொண்டு ஈமான் கொண்ட நம்மை விட இந்த உலகத்தில் பணக்காரர்கள் யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒருவனிடத்தில் கலிமா இருக்கிறது, ஈமான் இருக்கிறது, பரம ஏழையாக வாழுகிறான், கஞ்சிக்கு வழி இல்லாமல் வாழுகிறான் என்றாலும் ஈமானை கவனித்து பார்க்கிற போது உலகத்தில் அவனை விட சிறந்த பணக்காரன் எவனும் இருக்க முடியாது. ஒருவனிடத்தில் எல்லாம் இருக்கிறது, சொத்து இருக்கிறது, சுகங்கள் இருக்கிறது, உலகத்தின் பெரும் பகுதி அவனுடைய கையில் இருக்கட்டும், லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா இல்லைன்னு சொன்னா உலகத்தில் அவனை விட ஏழை யாரும் இருக்க முடியாது. அதனால் தான் சாலிஹீன்கள் சொல்வார்கள், ரப்பே நீ கிடைத்தவர்கள் அவர்கள் எதை இழப்பதற்கு வேறு என்ன இருக்கிறது? ரப்பே நீ கிடைக்காமல் இழந்து போனவர்கள் இனி எது கிடைத்தால் அவர்களுக்கு என்ன பயன் என்று சொல்வார்கள் சாலிஹீன்கள். எல்லாவற்றிற்கும் அடிப்படை ஈமான். ஒருவன் நல்லவனாக வாழுகிறான், மோசமானவனாக வாழுகிறான், பாவம் செய்கிறான் என்பதெல்லாம் இரண்டாவது விஷயம். அது அல்லாஹிற்கும் அவனுக்கும் இடையில்பட்ட விஷயம். அல்லாஹ் நினைத்தால் தண்டிப்பான், அவன் நாடினால் மன்னிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் வருகிறது. அவங்க சொன்னாங்க, நாளை நரகத்திலே அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்த, சிர்க்கு வைத்து வாழ்ந்த ஒரு மனிதனும் நரகத்தில் இருப்பான். ஒரு முஸ்லிம் பாவம் செய்த முஃமினும் நரகத்திலே, முஸ்லிமும் நரகத்தில் இருப்பான். அவர்கள் கேட்பார்கள், நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்தவர்கள் நரகத்திற்கு வந்திருக்கிறோம், முஸ்லிம்களாக வாழ்ந்துமா நீங்கள் நரகத்திற்கு வந்திருக்கிறீர்கள்? முஸ்லிம்களாக இருந்தும் நீங்கள் நரகத்தில் வேதனை செய்யப்படுகிறீர்களே என்று கேட்கப்பட்ட போது, இல்லை, நாங்கள் எங்களுடைய ரப்புக்கு நாங்கள் மாறு செய்து வாழ்ந்து விட்டோம், ஆகையினால் இந்த தண்டனை எங்களுக்கு கொடுக்கப்படுகிறது என்று முஸ்லிம்கள் சொல்லுகிற போது, இந்த உரையாடலை கேட்கிற ரப்பு ரோஷப்படுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய அடியான் என்னை கொண்டு ஈமான் கொண்டவனை பார்த்து அவன் சொல்றான், நானும் நரகத்தில் இருக்கிறேன், முஸ்லீமாக வாழ்ந்த நீயும் நரகத்தில் இருக்கிறாய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வானவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுவான், அங்கே இருக்கிற எல்லா முஸ்லீம்களையும் சுவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள். கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிக உயர்ந்த அருட்கொடை ஈமான். யோசித்து பார்க்கிறோம், ஒருவேளை நாம் ஒரு மாற்று மத பெற்றோர்களுக்கு பிறந்திருந்தால் இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருந்திருப்போம்? நம்முடைய நிலை என்னவாக இருந்திருக்கும்? குர்ஆன் சொல்லுகிறது, ருபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானூ முஸ்லிமீன். கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்த, ஈமான் இல்லாமல் வாழ்ந்த ஒவ்வொரு மனிதர்களும் ருபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானூ முஸ்லிமீன், நான் ஒரு சாதாரண முஸ்லீமாக நான் வாழ்ந்து மரணித்திருக்க கூடாதா என்று கை செய்தப்படுவான் என்று சொல்லுகிறது குர்ஆன்.
சாதாரண ஒரு முஸ்லீமாக நாம் வாழ்ந்திருக்க கூடாதா? ஈமான் இல்லாமல் இப்படி வந்து சேர்ந்து விட்டோமே என்று அவர்கள் கடித்துக் கொள்வார்கள். ஹதீஸிலே வருகிற சில பேர் நகத்தை கடிக்க ஆரம்பிச்சு தன் கைகளை எல்லாம் சாப்பிட்டு விடுவார்கள் ஈமான் இல்லை என்கிற வருத்தத்தில். அன்றைய நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இடத்துல இரண்டே பார்வைதான், ஒன்னு ஈமானின், ஒன்னு குஃப்ர். அதை தவிர்த்து வேறு எதுவும் நமக்கு அங்கே உதவி செய்ய முடியாது. பெருமானாருடைய ஷஃபாஅத் அதுவும் ஈமான் உள்ளவர்களுக்கு மட்டும்தான். ஈமான் இருந்தால் தான் அடுத்த கேள்வி கணக்கு. ஈமான் இல்லைன்னு சொன்னா எல்லாம் முடிஞ்சு போயிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். குர்ஆன் இந்த சமூகத்திற்கு ஒரு துஆவை கற்றுத் தருகிறது. ரப்பே, எங்களை ஹிதாயத்திற்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு மீண்டும் குஃப்ருக்கு கொண்டு போயிடாதேன்னு துஆ செய்ய சொல்லுது குர்ஆன். ஏனென்று சொன்னால் முஸ்லிம்களாக வாழுகிற எல்லோரும் முஸ்லிம்களாக மரணிப்பதில்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்துள்வானா. முஸ்லிம்களாக வாழுகிற எல்லோரும் முஸ்லிம்களாக மரணித்து விட முடியாது. சில நேரங்களில் சக்கராத்துடைய நேரத்தில் அல்லாஹ் ஈமான பிடுங்கிடுவான். இறைநேசர்கள் பயந்தார்கள். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னிடத்தில் கேட்கப்பட்டுச்சு, நீ சிறந்தவனா இந்த நாய் சிறந்ததான் கேட்கும்போது சொன்னாங்க, ஒருவேளை நான் கலிமாவோட மௌத்தா போயிட்டேன்னா இந்த நாயை விட நான் தான் சிறந்தவன். ஒருவேளை நான் கலிமாவில்லாமல் வஃபாத்தாகிவிட்டால் என்னை விட இந்த நாய் சிறந்தது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று சொல்வார்கள். ஒரு 70-80 வருடங்கள், ஒரு 100 வருடங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்து விடுகிறோம். அதற்கு பின்னால் முடிவடையாத அந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவில் தான் இருக்கிறது. நிலையான அந்த வெற்றி பெருமானார் எதற்காக ஹிஜ்ரத் செய்து போனார்களோ, சஹாபாக்கள் எதற்காக ஹிஜ்ரத் செய்து போனார்களோ அந்த கலிமாவில் தான் இருக்கிறது. நிரந்தரமான வாழ்க்கை அது. சாலிஹீன்கள் உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, அது எவ்வளவு நீண்ட வாழ்க்கை தெரியுமா? இந்த உலகம் முழுக்க கடுகுகளால் நிரப்பப்பட்டு ஒரு 1000 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு பறவை ஒரே ஒரு கடுகை மட்டும் எடுத்து போகிறது என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கிற கடுகுகள் எல்லாம் தீர்ந்து போவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 1000 வருஷத்துக்கு ஒரே ஒரு கடுகு மட்டும் அந்த பறவை வந்து எடுத்துட்டு போகும். இந்த உலகத்தில் உள்ள கடுகுகள் எல்லாம் தீர்ந்து போவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்? சாலிஹீன்கள் சொல்லுவார்கள், ஒரு நாள் அந்த கடுகும் தீர்ந்து போகும். ஆனால் மறுமையினுடைய வாழ்க்கைக்கு முடிவில்லை, அதற்கு முடிவில்லை, தீர்வில்லை, நிரந்தரமான ஒரு வாழ்க்கை என்று சொல்லுவார்கள் சாலிஹீன்கள். அதுல ஒருத்தன் முஸ்லிமாக மரணித்து ஜெயிச்சிட்டான்னு சொன்னா காலம் முழுக்க சுகத்தில். ஒருவேளை அவன் ஈமான் இல்லாமல் வஃபாத்தாகி விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிரந்தரமான நரகத்தினுடைய வாழ்க்கை. அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருட்கொடைகளை செய்திருக்கிறான் என்பதை நாம் யோசிக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் இந்த உலகத்தில் எதுக்குமே மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. அல்லாஹ் இந்த உலகத்தை ஒரு கொசுவினுடைய இறக்கையின் அளவிற்கு கூட அவன் மரியாதை கொடுப்பதில்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு கொசுவினுடைய இறக்கையின் அளவிற்கு ரப்பிடத்திலே இந்த துன்யாவிற்கு, துன்யாவினுடைய சுகபோகத்திற்கு மரியாதை இருக்கும் என்று சொன்னால், தன்னை மறுத்து வாழுகிற காஃபிர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி அல்லாஹ் தந்திருக்க மாட்டான். ஆனா ரப்புக்கு இந்த துன்யா ஒரு பொருட்டல்ல, இது ஒரு குப்பை. ஒரு கொசுவினுடைய இறக்கைக்கு கூட ரப்பிடத்திலே ஸ்தானம் இல்லாத இந்த துன்யா கிடைத்து விட்டு போகட்டும் காஃபிர்களுக்கு. ஆனால் எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, கற்பனைகள் செய்து பார்த்திட முடியாத அந்த சொர்க்கம் என்னை நம்பி வாழ்ந்த ஈமான் கொண்ட முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் என்று ரப்பு சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான் என்று சொன்னால் நாம் எவ்வளவு பாக்கியமானவர்கள். இந்த ஈமானுக்காக வேண்டித்தான் அருமை சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஹிஜ்ரத்திற்காக வேண்டி புறப்பட்டு போனார்கள். சொத்து சுகங்களை விட்டார்கள், மனைவி மக்களை விட்டார்கள், உயிரையே தங்களுடைய அதற்கு விலையாக அவர்கள் கொடுத்தார்கள் என்று சொன்னால், அந்த சஹாபாக்களை பார்த்துத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ஈமான் கொண்டால் இவர்களை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், இவர்களை போன்று ஈமான் கொள்ளுங்கள். அவர்கள் தங்களுடைய பெற்றோர், அண்ணன் தம்பி அந்த மாதிரி எந்த உறவு முறைகளையும் பார்க்க மாட்டார்கள். ஈமானா குடும்பமா வந்துச்சுன்னு சொன்னா ஈமானுக்கு மரியாதை கொடுப்பார்கள். ஈமானா உலகமா என்று வந்து சொன்னால் ஈமானுக்கு மரியாதை கொடுத்தார்கள். ஈமானா உயிரா என்று வந்து சொன்னால் ஈமானுக்கு மரியாதை கொடுத்து வாழ்ந்தவர்கள் இந்த சஹாபாக்கள். அவர்கள் செய்த அந்த ஹிஜ்ரத் இன்றைக்கு நாம் கணக்கிடுவதற்கு நமது புத்தாண்டிற்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த புத்தாண்டில் ரப்பு சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே நாம் கேட்கிறோம், அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் எந்த ஈமானை தந்திருந்தானோ அதில் ஒரு பகுதியை அல்லாஹ் நம்மை போன்ற சராசரி முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாழுகிற காலமெல்லாம் அல்லாஹ் ஈமானோடு முஸ்லீம்களாக வாழ வைத்துவிட்டு மரணிக்கக்கூடிய சமயத்தில் ஈமானை பிடுங்கி விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா மரணிக்கும் சமயத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மனப்பூர்வமாய் சந்தோஷமாய் மொழிந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.